திருப்பூர் மாவட்டம் உடுமலை நகரமன்ற கூட்டம் நகராட்சி அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் நகரமன்ற தலைவர் மத்தின் தலைமையில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் அதிமுக நகரமன்ற உறுப்பினர் சவுந்தரராஜன் பேசும்பொழுது, உடுமலை நகராட்சிக்குட்பட்ட வார்டுகளில் குப்பைகள் முறையாக அள்ளப்படுவதில்லை என்றும், இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தாலும் குப்பைகள் அகற்றுவதில் அலட்சியம் காட்டி வருகின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார். அலட்சியம் காட்டும் அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இருபத்தி ஐந்தாவது வார்டு திமுக நகரமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் பேசுகையில், உடுமலை தளி ரோடில் மத்திய கூட்டுறவு வங்கி அர்பன் பேங்க் எதிரில் உள்ள அரசு மதுபான கடையால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர் என்றும், இவற்றை இடம் மாற்றம் செய்வதற்கு கடந்த சில மாதங்களுக்கு முன் நகராட்சி சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தும் தற்பொழுது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். மீண்டும் தீர்மானம் கொண்டுவர வேண்டும் என்றும், நகரமன்ற உறுப்பினர்கள் வழங்கும் கோரிக்கைகளை உடனே சரி செய்ய ஆணையாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த கூட்டத்தில் வளர்ச்சிப் பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு உட்பட சுமார் எழுபத்தி ஐந்து தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன.